இறை இயேசு கிறிஸ்துவில் பிரியமான அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைய வாசகங்கள் நமக்கு முக்கியமான செய்தியை தருகின்றன. உள்ளம் சுத்தமாக இருக்க வேண்டும், அன்போடு வாழ வேண்டும், வார்த்தையல்லாமல் வாழ்ந்து காட்ட வேண்டும். இன்றைய முதல் வாசகத்தில் பவுல் அழகாக சொல்லுகின்றார், உங்களுடைய விசுவாசம் செயல்களில் தெரிகிறது, உங்களுடைய அன்பு உழைப்பில் தெரிகிறது, உங்களுடைய நம்பிக்கை பொறுமையில் தெரிகிறது. அதாவது உண்மையான கிறிஸ்தவர் என்றால் அவர் சொல்வதிலேயே இல்லாமல் செயலில் தெரிய வேண்டும். மேலும் என் அன்பார்ந்தவர்களே, நற்செய்தியில் இயேசு பரிசேயர்களை கண்டிக்கிறார். வெளியில் புனிதமாக தோன்றினார்கள், ஆனால் உள்ளத்தில் அன்பு இல்லை. நம்மில் எத்தனை பேர் அப்படி இருக்கின்றோம்? வெளியில் நல்லவர் போல நடிப்பது பயனில்லை, உள்ளம் சுத்தமாக இருக்க வேண்டும். அதாவது ஒரு வீடு வெளியே வண்ணம் பூசி அழகுபடுத்தப்பட்டது. அனைவரும் பார்த்து அழகான வீடு என்றார்கள். ஆனால் உள்ளே போனால் குப்பை நிறைந்திருந்தது. நம் வாழ்க்கையும் அப்படியே. வெளியில் நல்லவன் போல தோன்றியும் உள்ளத்தில் சுத்தமில்லை என்றால் கடவுள் மகிழ்வதில்லை. மேலும் தேநீர் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் பால் நன்றாக இருந்தால் மட்டும் போதாது, பாத்திரமும் நன்றாக இருக்க வேண்டும். பாலை குறை கூறி எந்த பயனும் இல்லை. அதே போன்றுதான் நாம் நல்லவர்களாக இருந்தால் மட்டும் போதாது, நம் நட்பும் வெளிவேடம் போடாமல் நல்லதாக இருக்க வேண்டும். எனவே வெளிப்புறத்தில் மட்டும் நல்லவர்களாக இராமல் உள்ளத்திலும் உண்மையோடு வாழ வேண்டும். நம் விசுவாசம் செயலில் தெரியும், கருணை, அன்பு, பொறுமை மூலம். இறைவன் விரும்புவது உள்ள சுத்தமும் அன்பும். எனவே வார்த்தையல்லாமல் வாழ்ந்து காட்டிய இறைவன் நம்மை அழைக்கின்றார். வெளிப்புற நாடகம் விட்டுவிட்டு உள்ளம் சுத்தமாய் அன்போடு உண்மையோடு வாழ அழைக்கின்றார். அப்படி வாழும்போதுதான் நாம் உண்மையான கிறிஸ்தவர்களாக இருப்போம். எனவே வெளிவேடக்காரர்களாக இல்லாமல் இயன்றதை இயலாதவருக்கு செய்து அதன் மூலம் மகிழ்வுறுவோம். ஆமென்.